ஹாய் செல்ல குட்டிங்களா, ஆயா நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் மதுரைக்கு. பாருங்க, நம்ம தெய்வத்தெல்லாம் பாருங்க. கணக்கம்பட்டியார் இருக்கார், முருகன் இருக்கார், பிள்ளையார் இருக்கார். முருகன், என் குலதெய்வம் வாழ வந்தம்மாள், எல்லாரும் இருக்காங்க. பார்த்துக்கங்க செல்ல குட்டிங்களா. உங்கள் ஆயா மதுரை வந்துட்டேன், நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் செல்ல குட்டிங்களா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? I miss you, I must miss you செல்ல குட்டிங்களா. எனக்கு ஆதரவு கொடுத்து ஆயாவை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. உங்களையெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். அம்மாடி என் செல்ல பிள்ளைங்களா, இன்னும் மென்மேலும் வளர ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, ஜாயின் பண்ணுங்க என்னோட, ஓகேங்களா?